ஒரு பிரியாணி நல்ல பிரியாணியாக வரணும்னா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அந்த பிரியாணியை எப்படி செய்யணும்னு நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் அந்த பிரியாணி சரியாக செய்ய முடியும். வியாபாரத்தை பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் இருந்ததோ, ஆனால் எனக்கு வியாபாரம் பண்ணணும்னு ஆசை இருந்தது, வளரணும்னு ஆசை இருந்தது. ஆனால் அந்த வியாபாரம் எப்படி பண்ணணும்னு தெரியல. என்னோட முயற்சி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் உழைப்பேன், ஆனால் ரிசல்ட் வந்து ஒன்றுமே கிடைக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும்னு தெரிஞ்சு கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். நான் அப்துல் ராஃபி. இந்த ஸ்டேஜில் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு தகுதி இல்லாதவனா நான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அந்த தகுதியை வளர்த்துட்டு அதுக்கான வேலையில் செஞ்சதுனால நான் உங்க முன்னாடி வந்து நிற்கிறதா நினைக்கிறேன். சென்னையில் வந்து ஒரு ஸ்லம் போர்டு ஏரியாவில் பிறந்து வளர்ந்தேன். ஒரு தமிழ் மீடியம் ஸ்கூலில் தான் படித்தேன். எங்கள் அப்பா வந்து ஒரு தள்ளு வண்டி வியாபாரி. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களை வளர்த்தாரு. ஸ்கூலுக்கு போகும்போது வண்டியில் கொண்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு தான் கிளம்புவார். சின்ன வயசுலேருந்து அப்பா படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து அப்பாவுக்கு உதவி செய்யணும், பெருசாகி நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அப்பா வந்து ஸ்கூல் லீவில் என்னை வியாபாரத்துக்கெல்லாம் கூட்டு போவார். அதாவது வண்டி தள்ளி வியாபாரம் பண்ணும்போது என்னையும் வண்டியில் வச்சு வியாபாரத்துக்கு கூட்டு போகும்போது எனக்கு தெரியாமலே வியாபாரத்து மேலே ஒரு ஆர்வம் வந்துடுச்சு. அதனால் ஸ்கூல் படிக்கும் போதே நான் நிறைய முயற்சிகள் பண்ணேன். அதாவது எங்கள் அப்பா திருவிழாக்களில் கடை போடும்போது நான் பக்கத்தில் போட்டு வியாபாரம் பண்ணேன். அப்புறம் ஸ்கூல் புக்ஸ்லாம் பைண்டிங் பண்ணி வியாபாரம் பண்ணேன். அப்புறம் லீவில் வந்து ஃப்ரூட் ஜூஸ் வியாபாரம் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வியாபாரத்தோட எனக்கு வந்து ஒரு கண்டினியூஸான தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து காலேஜ் படிக்கும் போதும் நான் என்னென்னமோ முயற்சிகள், என்னென்னமோ வியாபாரங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். பார்ட் டைமில் நிறைய ஜாப் பண்ணேன். காலேஜ் முடிஞ்சுது. காலேஜ் முடிஞ்ச உடனே எனக்கு வியாபாரம் பண்ணணும்னு ஆசை. வியாபாரம் பண்ணுறது கையில் காசும் இல்லை, வியாபாரம் எப்படி பண்ணணுன்ற ஐடியாவும் இல்லை. கொஞ்ச நாள் மட்டும் வேலைக்கு போனேன். வேலைக்கு போயிருந்தாலும் எனக்குள்ள ஒரு ஃபயர் எரிஞ்சிக்கிட்டே இருந்தது, நம்ம பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, சென்னை OMR ரோட்டில் பிளாட்ஃபார்மில், அதாவது ஃபுட்பாத்தில் வந்து நான் என்ன பண்ணேன்னா ஸ்டால் போட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது பிளாட்ஃபார்ம் கடை, அதை போட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னென்னா ஒரு சின்ன சின்னதாக 100 ரூபா, 120 ரூபா அந்த மாதிரியான டிஷர்ட்ஸு, அங்கே உள்ள நிறைய வந்து பில்டிங் ஒர்க்கர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, நார்த் இந்தியன் லேபர்ஸ். ஸோ அவங்களுக்கான கார்மெண்ட்ஸ்லாம் நான் விற்றுட்டு இருந்தேன். அப்போது எதிரில் நிறைய ஐடி கம்பெனிஸ்லாம் இருக்கும். அந்த ஐடி கம்பெனிஸ்க்கு வரக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸை பார்த்து எனக்கு ஒரு ஆஸ்பிரேஷன், இவங்கள மாதிரி நம்மளும் ட்ரெஸ் பண்ணணும், இவங்களுக்கு நம்ம ட்ரெஸ் விற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தோடைய வெளிப்பாடாக அடுத்தது என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, ஷர்ட் பிட்ஸ்லாம் போயிட்டு பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் விற்க ஆரம்பித்தேன். ஸோ நிறைய நல்ல வரவேற்பு கிடச்சிது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் அடுத்தடுத்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சின்ன கடை ஒன்று ஆரம்பித்தேன், ஒரு 60 ஸ்கொயர் ஃபீட் கடையில். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 2011 அந்த 60 ஸ்கொயர் ஃபீட் கடை ஆரம்பித்தது. 2021 வரைக்கும் கண்டினியூஸ் நிறைய ஸ்ட்ரகிள் ஸ்டேஜஸ், ரொம்ப வியாபாரத்தில் நிறைய முயற்சிகள் பண்ணி பண்ணி ஜானியர்னா முளை இறங்குதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பல சர்க்கிள்கள், பல சிரமங்கள். பட் ஒரே ஒரு விஷயந்தான், நான் எந்த நேரத்துலையுமே என்னோட கான்ஃபிடென்ட்டை ஹோப்பை லூஸ் பண்ணவே இல்லை. என்னன்னா நம்மளால் ஒரு நாள் கட்டாயமாக பெரிய வியாபாரி ஆக முடியும், பெரிய லெவலில் சாதனை பண்ண முடியுன்ற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு கான்ஃபிடென்ட் அதுக்குள்ளே எனக்குள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருந்தது அந்த ஃபயர். அதோட வெளிப்பாடாக பார்த்தீங்கன்னா 2020 கோவிட் வந்துச்சு. எல்லாரும் பட்ட சிரமம் மாதிரி நானும் ரொம்ப சிரமப்பட்டேன். கடை ரெண்ட் கொடுக்கறதுக்கு, அதுக்கப்புறம் ஸ்டாஃப்ஸோட 2 ஸ்டாஃப்ஸோட சேலரி கொடுக்கறதுக்கு, ஈவன் என்னுடைய வீட்டுடைய செலவுக்கு எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமான ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், ஸோ இந்த ஸ்ட்ரகிள் பீரியட்லேருந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வரதுன்றத ஒரு சின்ன விஷயமா யோசித்து, அதுக்கப்புறம் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக எஃபர்ட் கொடுக்க ஆரம்பித்து, அந்த 100 ரூபா 200 ரூபான்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் நானே வந்து என்னுடைய சின்ன சின்ன ஃபோட்டோஸ், என்னோடய ஸ்டோரில் உள்ள ஃபோட்டோஸை வந்து பூஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக நான் இருக்கிறது வந்து மென்ஸ் கஸ்டமைஸ் கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரி. அதாவது எல்லாருமே ரெடிமேடுக்குள்ளே போகும்போது நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரியை தேர்ந்தெடுத்தது காரணம் என்ன அப்படின்னா, ரெடிமேடில் நிறைய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய மார்க்கெட்டும் பெருசு, பிளேயர்ஸும் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் கஸ்டமைஸ் கார்மெண்ட்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மார்க்கெட் தான். ஆனால் இருந்தாலும் சரியான பிளேயர்ஸ் அங்கே இல்லை அப்படின்றத நான் சூஸ் பண்ணி அந்த மார்க்கெட்டை சூஸ் பண்ணேன். நிறைய ஸ்ட்ரகிள், ஏன்னா அதில் டெய்லரிங் அப்படின்னும் போது கஸ்டமருக்கு ப்ராப்பரான ஃபிட்டிங் கொடுக்கணும், நல்ல டைமில் டெலிவரி கொடுக்கணும். ஸோ இதோட வெளிப்பாடாக 2020 நான் ஆரம்பித்த சின்ன சின்ன முயற்சி 2021 தான் ஒரு அதுக்கான ஒரு சின்ன ரிசல்ட்டை நான் பார்க்க ஆரம்பித்தேன். 2021 என்கிட்ட 2 ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணாங்க. பை காட்ஸ் கிரேஸ் 2023 எண்டில் பார்த்தீங்கன்னா 300 பீப்புள் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இது வந்து என்னுடைய பெரிய ஒரு வளர்ச்சியாகவும் இறைவனுடைய பெரிய அருளாகவும் நான் பார்க்குறேன். இந்த 2021லேருந்து 23க்குள்ளே என்னுடைய பிஸ்னஸ் வந்து கிட்டத்தட்ட 100 டைம்ஸ் வந்து க்ரோ ஆச்சு. நிறைய ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ண, ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக 6 ஸ்டோர் கிட்ட ஓப்பன் பண்ணோம். ஸோ இதோட இந்த என்னுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது இந்த 2 இயர்ஸில், அதாவது 2011 நான் ஆரம்பித்த பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம்லேருந்து 2021 வரைக்கும் 10 இயர்ஸ் நிறைய ஸ்ட்ரகிள் பீரியட். அதுக்கப்புறம் இந்த 21லேருந்து 23க்குள்ளே எனக்கு நடந்தக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேருந்து நான் கற்றுக்கிட்ட 5 விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதில் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பர்பஸ். எது வரைக்கும் நான் வியாபாரத்தில் காசுக்காக ஓடிட்டு இருந்ததும் பணத்துக்காக ஓடிட்டு இருந்தனோ அந்த காசும் பணமும் என்னை விட்டு ஓடிட்டே இருந்தது. எப்போ 2021 எனக்கு ஒரு நல்ல ஒரு மென்டர் கிடைச்சாரு. அவர் வந்து எனக்கு சரியான கைடன்ஸ் கொடுத்தார். நீ ஏன் பிஸ்னஸ் பண்ணணும், ஏன் பிஸ்னஸில் வளரணும் அப்படின்ற ப்ராப்பரான ரீசனை கண்டுபிடிங்க. அந்த ரீசன் தான் உங்களை வியாபாரத்தில் வளர்த்தி விடும். அதாவது why is more important than what. அதாவது சைமன் செனிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெட் ஸ்பீக்கர், அவர் சொல்லுவார், உங்களோட ஒய் கரெக்டாக இருந்துச்சுன்னா வாட் ஈஸியாக அமைஞ்சிரும். ஸோ அந்த அடிப்படையில் என்னோட ஒய்யை கண்டுபிடிச்சேன், அதாவது என்னோட பர்பஸை கண்டுபிடிச்சேன். இந்த பிஸ்னஸை நான் ஏன் இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணணும், ஏன் பெருசாக பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ரீசனை நான் கண்டுபிடிச்சேன். அந்த பர்பஸில் நான் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு 3 விஷயம் என்னென்னா, ஒரு வியாபாரத்தை பிஸ்னஸை நம்ம ஏன் பெருசாக பண்ணணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் மக்கள் ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தரை சார்ந்து இருக்கிறாங்க. ஒருத்தர் விவசாயியாக இருப்பார், இன்னொருத்தர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வேறு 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 இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் இந்த உலகம் இயங்கும், ஒருத்தர் இன்னொருத்தரும் சார்ந்து இருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் எந்த தொழிலுமே நம்ம தேர்ந்தெடுக்கிறது இல்லை, அந்த தொழில் தான் நம்மளை தேர்ந்தெடுக்குது. அதாவது இறைவன் ஒரு பர்டிகுலர் தொழிலுக்காக நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படின்றத கண்டுபிடிச்சி, ஸோ இந்த பர்டிகுலர் தொழிலில் நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும், நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்லையும் சர்வீஸ்லையும் மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல சர்வீஸை கொடுக்கணும், இந்த சர்வீஸோட ரிக்குயர்மெண்ட் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குன்றதை நம்ம ஃபீல் பண்ணி அந்த ப்ராடக்டையும் அந்த சர்வீஸையும் கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா இது கட்டாயமாக நம்மளை வந்து உலகத்தில் ஒரு டாப் பிளேயராக கொண்டு போவோம் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய ப்ராடக்டாக இருக்கட்டும் சர்வீஸாக இருக்கட்டும் மக்களுக்கு ஒரு தேவையுள்ளதாக இருக்குது. அந்த தேவையை நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக செய்கிறீங்க அப்படின்றது மூலமாக நிறைய மக்களுக்கு உங்களுடைய ப்ராடக்டை உங்களோட சர்வீஸை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்டை நான் கண்டுபிடிச்சேன். நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும். அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் சேரிட்டி, அதாவது ஒரு மக்களுக்கு நம்ம வந்து ஒரு தானமாக கொடுக்கறதுலே சிறந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கறது. ஏன்னா ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது அப்படின்றது அவரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். இப்போ நான் ஒரு 300 பேருக்கு நான் வேலை கொடுத்துருக்கேன் அப்படின்னா 300 பீப்புள் அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள், இதை வச்சு நமக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுறோம். ஸோ அப்போ பிஸ்னஸில் வளர வளர வளர, ஆண்டர்பிரினர்ஷிப்பில் வளர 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 நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். ஸோ இதோட வெளிப்பாடாக 2030க்குள்ளே நான் 5000 பீப்புளுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய கனவாக வச்சு ஓடிட்டு இருக்கேன். நம்பர் 3 நான் சொல்லக்கூடியது பர்பஸ்லேயே மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பணம் நல்ல மக்கள்கிட்ட இருக்கணும். நல்ல பணம் நல்ல மக்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நல்ல வேலைகள் நிறைய இந்த உலகத்தில் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல தான தர்மங்கள் நிறைய கொடுக்கலாம், நல்ல கல்வி வேலை வாய்ப்புகளை நிறைய மக்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ நல்ல பணம் நல்ல மக்கள்கிட்ட இருக்கணும். ஸோ மூணாவது பாயிண்ட் இது பர்பஸில் கண்டுபிடிச்சது. செகண்ட் விஷயம், அதாவது நம்பர் 1 பர்பஸ், நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குட் கம்பெனி ஆஃப் பீப்புள். அதாவது you are the average product of 5 people you are surrounded with அப்படின்வாங்க. நீங்கள் யாரோட அதிகமாக பழகுறீங்களோ, யாரோட அதிகமாக இருக்கிறீங்களோ அவங்களோட ஆவரேஜாக தான் நீங்கள் மாறுவீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் என்னுடைய ஜேர்னியில், என்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எனக்கு உதவிக்கூடிய நல்ல ஒரு மென்டர் எனக்கு கிடைச்சாங்க, நல்ல கன்சல்டன்ட்ஸ், நல்ல சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ், நல்ல டீம். ஸோ இந்த அது இல்லாமல் நல்ல வெல்விஷஸ். அதாவது 2021 என்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் லண்டன்லேருந்து வந்தார். அவர் சொன்னார், ராஃபி நீ சின்ன விஷயமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்க, சாதாரணமாக பண்ணிட்டு இருக்க, ஆனால் உனக்குள்ள பெரிய பொட்டன்ஷியல் இருக்கு, இந்த பிஸ்னஸ்ல உலகத்திலே நீ தான் டாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எனக்கு கொடுத்த அந்த விதை, அவர் எனக்கு போட்ட விதை என்ன அதுக்கப்புறம் ஓட வச்சுது. ஸோ அப்போ குட் கம்பெனி ஆஃப் பீப்புள், நல்ல மக்களோட இருக்கக்கூடிய அந்த தொடர்பு வந்து உங்களை செயல்பட வைக்கும், நல்ல விஷயத்தை நோக்கி உங்களை செயல்பட வைக்கும். உங்களுக்கான மோட்டிவேஷனாக இருக்கட்டும், உங்களுக்கான ஐடியாஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ்க்கு அவங்க கொடுக்கக்கூடிய சொல்யூஷனாக இருக்கட்டும். ஸோ அது இல்லாமல் உங்களுடைய ப்ராப்ளத்தை அவங்களுடைய ப்ராப்ளமாக பார்த்து அவங்க கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குட் கம்பெனி ஆஃப் பீப்புள் அவங்களுடைய தொடர்பில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. நம்பர் 3 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Delegation and empowerment. நீங்கள் ஒரு பிஸ்னஸ்லேயோ இல்லை ஒரு ப்ரொஃபஷ்னலையோ வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டீமுக்கு சரியான வேலைகளை பெஸ்ட்டு பீப்புளுக்கு நீங்கள் டெலிகேட் பண்ணணும், அவங்கள எம்பவர் பண்ணணும். எம்பவர்மெண்ட் மூலமாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் சரியான முறையில் வெளிப்படும். அந்த சக்தியும் ஆற்றலும் வெளிப்படும் போது அவங்க ஒரு ஃப்ரீடத்தோட ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங்னஸ், அந்த ஓனர்ஷிப் வரும். ஸோ அப்போ உங்களுக்கு கீழே உள்ள இருக்கக்கூடிய டீமுக்கு நீங்கள் டெலிகேஷன் மூலமாக பண்ணுறது மூலமாக, எம்பவர் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஹை பே ஆஃப் ஆக்டிவிட்டி, அதாவது எந்த விஷயம் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமோ, எந்த விஷயம் உங்களை வந்து உங்களோட நிறுவனத்தை வளர்க்குமோ அந்த விஷயத்தில் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதாவது சொல்லுவாங்க, if you do what you have already done, you will get what you have already gotten. அதாவது நீங்கள் ஏற்கனவே பண்ண விஷயத்தை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே என்ன ரிசல்ட் கிடைச்சதோ அந்த ரிசல்ட் தான் கிடைக்கும். சொல்ல போனால் அதை விட மோசமான ரிசல்ட் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் நேற்று பண்ணதை விட சிறந்ததை பண்ண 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 நீங்கள் நேற்று செஞ்ச வேலைகளை உங்களோட டீமுக்கு நீங்கள் டெலிகேட் பண்ணுறது மூலமாக, அவங்களுக்கான எம்பவர்மெண்ட் கொடுக்கறது மூலமாக, அவங்கள மோட்டிவேட் பண்ணுறது மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் குரோத்தை நோக்கி போகும். நீங்கள் ஹை பே ஆஃப் ஆக்டிவிட்டியில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். நம்பர் 4 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். நீங்கள் மாறாமல் உங்களுக்கு நடக்கக்கூடிய எதுவுமே மாறாது. நீங்கள் மாறினாதான் உங்களுடைய வாழ்க்கை மாறும், நீங்கள் மாறினாதான் உங்களுடைய பிஸ்னஸும் மாறும் அப்படின்றத நான் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஹேபிட், என்னுடைய அதுக்கப்புறம் ரீடிங் ஹேபிட்ஸ், என்னுடைய மற்ற எல்லா விஷயங்களையும் நான் மாற்றுறது மூலமாக என்னுடைய மைண்ட் செட் மாறிச்சு. என்னுடைய லைஃப்பில் நான் என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தேன் முன்னாடி அது எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் வேற வேற நல்ல ஹேபிட்ஸை நான் ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது you cannot change the future, but you can change your habits. Your habits will change the future அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எதிர்காலத்தை உங்களால் மாற்ற முடியாது, ஆனால் உங்களுடைய ஹேபிட்ஸையும் பழக்க வழக்கங்களையும் உங்களால் மாற்ற முடியும். உங்களுடைய ஹேபிட்ஸ் வந்து உங்களுடைய ஃபியூச்சரை மாற்ற முடியும், மாற்றும். உங்களுடைய ஹேபிட்ஸ் உங்களுடைய ஃபியூச்சரை மாற்றும் அப்படின்ற விஷயத்தை நான் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக என்னுடைய ஹேபிட்டை நான் சேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய ஃபுட்டு, லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண ஆரம்பித்ததோட வெளிப்பாடாக நான் என் வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அழகாக மாற ஆரம்பிச்சுது. நான் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன், ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன், விஷயங்கள் செயல்கள் அழகாக நடக்க ஆரம்பிச்சுது. அப்போது பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், நீங்கள் மாறினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும், நீங்கள் மாறினா உங்களோட ப்ரொஃபஷனல் மாறும், நீங்கள் மாறினா உங்களுடைய பிஸ்னஸ் மாறும். ஸோ அப்போ பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நம்பர் 5 கடைசியான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் லேர்னிங். எது வரைக்கும் வியாபாரத்தை பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் இருந்ததோ, ஆனால் எனக்கு வியாபாரம் பண்ணணும்னு ஆசை இருந்தது, வளரணும்னு ஆசை இருந்தது, ஆனால் அந்த வியாபாரம் எப்படி பண்ணணும்னு தெரியல. அதனால என்னோட முயற்சி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உழைப்பேன், ஆனால் ரிசல்ட் வந்து ஒன்றுமே கிடைக்காது. அப்போது ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஃபார்முலா இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பிரியாணி நல்ல பிரியாணியாக வரணும்னா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அந்த பிரியாணியை எப்படி செய்யணும்னு நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் அந்த பிரியாணி சரியாக செய்ய முடியும். பிரியாணி கரெக்டாக வரல அப்படின்னா நம்ம சரியாக செய்யலைன்னு அர்த்தம். அந்த அடிப்படையில் ஒரு பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் பிஸ்னஸை நீங்கள் எப்படி பண்ணணுமோ அதுக்கான சயின்டிஃபிக் அப்ரோச் என்னென்னலாம் இருக்கோ அதை நீங்கள் சரியான முறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் உங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத்தை நோக்கி போகும். இதே விஷயந்தான் உங்களுடைய வாழ்க்கைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும்னு தெரிஞ்சு கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அப்போ லேர்னிங் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் கற்றுக்கிட்டே இருந்தால் தான் வாழ்க்கை ஃபுல்லாக ப்ராக்ரஸ் நோக்கி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த 5 அடிப்படையில் உங்களோட ஷேர் பண்ணதை நான் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். இந்த விஷயங்கள் மூலமாக இந்த விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மூலமாக நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நான் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஜோஷ் டாக்கு, இவ்வளோ நேரம் என்னுடைய ஸ்பீச்சை கேட்ட எல்லா ஆடியன்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.